கொஞ்சம் வழி வா. அது இப்போ என்ன சொன்னேன் பாப்பா? யாரு என்ன சொன்னாங்க? ஏய் அப்பா, கொஞ்சம் ஏந்திரிச்சா டேய். அப்பா, ஏ தம்பி,
இரு இரு, வரோம் வரோம்.
ஆ சரி சரி சரி, பொறுமையாக வரட்டும்.
அப்படியே ஒரு பாறை, பெரிய பாறை வந்து இது வந்துருப்பா.
ஐயோ ஐயோ, ஊரை கூட்டுறாரே.
சீக்கிரமா
சுறாவா? ஆ இல்லை, இது பாருண்ணா.
பின்னாடி வர முடியாதுடா.
அதுக்கப்புறம் இதுவும் வாங்குவான்னு கேட்டார் போல.
பின்னாடி தள்ளவா? இரு இரு இரு.
பின்னாடி பின்னாடி தள்ள.
ஆ
ம்
அண்ணா கவர்
பார்த்து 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 பார்த்து.
போடல, நல்லா இல்லை நேற்று. பச்சை பச்சை பச்சை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, காசிமேடு சிறுத்தை தூரம் வெட்டுறது. பெரிய பாறை, ஆ பெரிய பாறை, ஐம்பது கிலோ பாறை, வேற லெவலில் பாறை இது.
பின்னாடி வந்து அவரு அவரை காட்டணும், அவரை காட்டணும். பின்னாடி
பாருங்க, சேனல் எல்லாம் பா பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அமுக்குங்க. சரியான சைஸு, நல்ல மீன்.
எவ்வளோ நேரத்துக்கு இருப்பாங்க இதை?
உங்க என்ன பிளாக்கே?
எவ்வளோ நேரத்துக்கு இருப்பாங்க இதை?
ஏய் எடுக்கிறியா?
சின்ன சின்ன சின்ன, இதில் பெருசாக இருக்கும்.
கட்டிங் காசு எவ்வளோ வாங்கலாம்?
அது ஆளுங்க தானே கம்மியாக தான் தருவாங்க. ஒரு நானூறு ஐநூறு வாங்குவாங்க.
அதான் ஐநூறு
கம்மியாக தான் ஐநூறு அறநூறு ஐ ஐநூறுன்றதே கம்மி தான்.
இரநூறு. இப்போ நீ வா, கரெக்டான வேலை நான் ஒரு
இப்போ வந்து வெளியாளுக்கு கொடுத்தோன்னா அவங்க ஆயிரம் ரூபா கொடுத்துருவாங்க. அவங்களுக்குன்றதுக்கு
சொன்னா எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேங்க.
ம் ஆ ஓகே.
சொல்கிறேங்க அப்படியே.
ஆ சொல்லுங்க. ஒரு குண்டான ஒரு இது எடுத்து
டேய்
ஞாபகமே இல்லை எனக்கு.
வாடா வேலை கெட்டு போயிடும். ஏய் எடிடியாடா
ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தா
ஆ
காட்டு.
இரு அது ஆள் வராமல்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க காசிமேடு கிறிஸ்து சிறுத்தை துறை வெட்டுறது
சும்மா தான்டா வாடா.
இரு இரு வேலை வந்துச்சுன்னா போயிடும்.
பாருங்க. மீன் பெரிய மீன், ராப்பாறை நல்லா அருமையாக இருக்கும். எல்லாருக்கும் happy new year.
Happy new இயர்ண்ணா.
Happy new year எல்லாருக்கும்.
இரு இரு இப்போ வேணாம், நான் வேலை வந்துச்சுன்னா உங்ககிட்ட கொடுத்துட்டு போகிறேன். இல்லை வா நில்லு.
இங்கிலீஷ் வருஷ பிறப்பு எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். சனியே கிடையாது. செனை இருக்கிற மாதிரி நல்லா பெருசாக இருந்துச்சு.
ஆ, செஞ்சா பத்து பேர் மேலே சாப்பிடலாம் போலியே குடலு.
அதிகமாக சாப்பிடலாம்டா, அதிகமாக சாப்பிடலாம்டா.
இது பேரா கொஞ்சம் பேர் ரொம்ப அதிகமாக இருக்கும்டா சத்தியமாக உணவு.
டேய் என்னடா எவ்வளோ இருக்கு?
செனை இல்லை, ஆண் மீன், ஆண் மீன்.
ஏ
நான் செனை இருக்குன்னு பார்த்தேன், பெரிய வயிறாக இருக்குவேன்.
எடு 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 சரி சரி பார்த்தீங்களா?
பாப்பா
தம்பி வாங்க, அதே தம்பி வாங்க.
இந்த கொஞ்ச நேரம் இதில் ஆள் விடும்.
இல்லைண்ணா, இப்போ கோலா விட்டு போடலாம். இந்த மீன் டெம்பர் தானே, டெம்பர் தானே.
ஆ ஆ சார், இது வெட்டி வெட்டுறான்.
தலை வெட்டவே எட்டு நிமிஷம் ஆகாதுண்ணா, ஆகிடல.
ஆயிடும் ஆயிடும்.
தலையே ஒரு வீடியோ வந்துடும்.
ஆமாம்
தனியாக வீடியோ எடுத்துடலாமா அதை?
தனியாக தான் எடுக்கணும்.
ஆமாம், தனியாக ஒரு வீடியோ எடுத்துருங்க.
தானே இருப்போம்.
முடியல.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எப்படின்னா போச்சு இது
தனியாக வெட்டினா ரெண்டாயிரத்தி இருபது கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் நல்லா ஆகணும், நம்மளும் நல்லா ஆகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாரும்
ஆமாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து நம்மளும் சந்தோஷமாக இருக்கணும். எல்லாருக்கும் நல்லா நீட்டாக வருமானம் வரணும், நல்லா இருக்கணும். கடல் சார்ந்து இருக்கிறவங்க அனைத்து பேரும் நல்லா இருக்கணும்பா.
கடல் சார்ந்தில்லைண்ணா, உலகத்தில் இருக்கிற எல்லாம் நல்லா ஆகணும். நன்றி சொல்லு எனக்கு.
ம்
நன்றி சொல்லு.
அதை வாயால சொல்ல முடியலண்ணா, செஞ்சு காட்டு.
காலையிலேயே அவனுக்கு முத்தொம்பது வேலை இல்லை அந்த பையனுக்கு ஒரு ஆத்மியை சொன்னதுக்கு போகிறேன்
உன்னை கொலை பண்ண வைக்கிறது தெரிஞ்சு பேசிட்டு போயிட்டான்.
போயிட்டு நான் போகணுமா அவனுக்கு வேலை
ஆனா லாஸ்ட்ல கேட்டான் பாத்தியா, உனக்குன்னா நான் வரணும், எனக்குன்னா நீ வர மாட்டியான்ட்டு.
வரணும்டா. நீங்கள் எனக்குண்ணா நான் வரமாட்டேண்ணா. அதான் நான் ஓப்பனாக சொன்னேன்.
பாட்டு பலமா ஓடுது.
பார்த்துலாம் கூட ஐயோ கை கால் வேறு இல்லையா. கொத்தலாம் கொத்தலாம். உண்மையாக யூஸ் பண்ணாச்சு ஆயா, யூஸ் பண்ணால் உன் வீடை தேடி எடுத்துனா கொடுக்குறேன் போதுமா? எங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வேலை கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சாமி அடிச்சா சாமி கோயிச்சுக்குமா? ஐய ஐயப்ப சாமி.
நாலாந்தேதி நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. அந்த எம்பியோட இது இருக்குது, கேரளா எம்பியோட இது இருக்குது. நீ போயிட்டு வந்துட்டியா?
பம்பா இல்லை பம்பா.
பம்பாயில
பம்பா பம்பா பாம்பே
கூட்டமா இருக்குமா?
பம்பைன்னு சொல்லுவாங்க தமிழ்ல.
கூப்பிடு. பம்பா பம்பா
பம்பை
பம்பா பம்பா நதிக்கரை.
பம்பா பம்பா பம்பை பம்பா.
பம்பை. ஓ அந்த
ஏன்னா நம்மளுக்கு கேரளா பாலக்காடு எம்பியோட இது இருக்குதுன்னா அஞ்சு பேருக்கு அளவு கொடுத்துறாங்க.
ஆ ஆ ஆ சார் சார் விஐபி டிக்கெட்டா?
ஆ விஐபி டிக்கெட்டு அங்கே போய் பம்பாவில் போயிட்டு இன்ஸ்பெக்டரை காட்டி இன்ஸ்பெக்டர் விஐபி டிக்கெட் தருவாராம், நம்ம வாங்கி போயிட்டு சொல்கிறார்.
ஆ ஆ சார் சார் சார்.
நம்ம கேரளா ஓனர் இருக்கார்ல எங்கள் பாட்டி, அவர் வாங்கி கொடுத்தாரு.
ஆமாம் ஆமாம். Okay okay.
அவர் கட்சியில் தான் இருக்கார் கேரளாவில்.
ஆ ஆ
அவர் வாங்கி
இன்னைக்கு போறியா கவி?
நாலாம் தேதி.
இன்னைக்கு போறேன். என்ன நேத்து இன்னைக்கு போறேன்னு சொன்ன?
அவன் என் கூட இருக்கான்ல, அவனுக்கு கட்டு கட்டுறாங்க, அதுக்கு போகணும்.
ஆ அப்படியா?
எந்த கோயிலில் கட்டு?
இங்கே தான் வச்சுக்கலாம் கோயில் தோட்டம் பேக்கரி. வாங்க. அண்ணா சொல்லலாம். அண்ணா சரி அண்ணா எனக்கு தோத்துரு போட்ட பத்தியா?
கொஞ்சம் வரலையா?
வரல. வேணாம் வேணாம், இடத்துல வேணாம். சதீஷ் தானே? வேணாம், அங்கே வேணாம், அங்கே வேணாம்.
பெருசு வரலையாண்ணா? பெருசு வரலையா?
ஏன் நிமிஷம் ஒருத்தர முடிய மாட்டேங்கிறாங்க.
ஏற்றி விட்டுலாமாண்ணா ராஜண்ணாவுக்கு?
ஆ
உன் இஷ்டம் தான்.
அதான் செய்யும். அப்புறம் ஸ்பீடாக வெட்டினா அப்படி தான் பார்க்கணும்.
நான் உனக்கு ஒரு வாட்டி சில்வர் கண்டை ஏற்றி விட்டேன் பாத்தியா? அது ஏதாச்சும் இதுவாச்சா?
நான் பார்க்கல.
ஏ அது காப்பி ரைட்ஸ் கொடுத்தாதான்டா. அது
கொடுத்தாதான் நான் எதுவுமே பண்ணல, பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட்டு நான் ஏன் நீ கொடுத்துட்டு எனக்கு
நேற்று யாரும் வரல வீடியோ எடுக்க.
இல்லை,
அப்போ நான் தான் ஃபஸ்ட்டு போட்டேன்.
இல்லை இல்லை, கவி கவி எடுத்தான், தம்பி எடுத்தான், தம்பி எடுத்தான்.
அவன் தம்பி வந்தான்
அவன் ஒண்டி தான் எடுத்தான்.
ஏற்றி விட்டது நான் தான் உனக்கு ஏற்றியே விட்டேன். நான் அப்படி உனக்கு காப்பி ரைட்ஸ் கொடுப்பேன்.
தெரியும்டா. ஐயா நீ ஏன்
ரெண்டு பேருக்குமே வரும். ரெண்டு
ஆனால் எனக்கு இல்லை, மற்றவங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கு.
எனக்கு
ஆனால் நான் யாருக்கும் கொடுக்கல.
அதான் ரிமூவ் கொடுத்துரு, ரிமூவ் கொடுத்துரு.
எனக்கு எவ்வளோ இருக்குடா?
எப்படி?
அந்த காப்பி ரைட்ஸ் கொடுக்காத, ரிமூவ் கொடுத்துரு.
இன்னும் கொடுத்தா போயிடும்.
ஆ
ஏன்னா எல்லாமே நம்ம ஆளுங்க தான், எதுக்கு அது? இது நான் உன் சேனல் பேர் என்னதுன்னா?
சிக்ஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ்
நான் அவருக்கு மட்டும் கொடுத்து விட்ருவேன்.
ஃபிஃப்டியில் ஆரம்பித்து ஹண்ட்ரட் வரைக்கும் காமிக்கும்டா.
நாற்று மட்டும் நாற்று மட்டும் ஃபிஷ் கட்டிங் நல்லா கொடுத்துட்றா அவருக்கு.
காப்பி ரைட்ஸ் கொடுத்தா தெரியாது யாரு கொடுத்தான்ட்டு. சரி, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் நான். ஏட்டு
என்னடா நேற்று பேசவே இல்லை நானு.
மீன் வாங்கிட்டு
பாத்துட்டு பண்ணியா? ஏற்று கொண்டு போகணும் வந்து
மாமா நேற்று வரலையாடா? சீக்கிரமாக போயிட்டாரா?
ஆமாம், கையில் முள்ளு குத்திக்கிச்சு.
அப்போ இன்னைக்கு வந்திருக்கீங்க நியூ இயர்ன்றதுனால.
நியூ இயர்னால மொத மொத வருஷம் வருஷத்தோட மொத நாள்.
ஆ சரி சரி.
நானே வரக்கூடாது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நாள் நம்ம போய் ஆகலாம் தான் வந்தேன்.
எங்கள் அம்மா தான் போன் தொத்தி விட்டாங்க.
உன் ஹிஸ்ட்ரி தான் தெரியும்ல, என் ஹிஸ்ட்ரி தான் தெரியும்ல. திங்கக்கிழமை வந்திருக்கேனா?
அதான் வருஷம் முத நாள் வேலைக்கு கிளம்புனா விளங்குமா வருஷம்?
அதே தான், அதான் கிளம்பி வந்தேன்.
வரா பாய் கரேன் தரலாம் பாய்.
ஹாய் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள்.
இது பிச்சிட போறேன்டா, இது வெறுப்பாகுதுடா, செம்ம கருப்பாகுதுடா, பிடிக்கவே இல்லடா.
சார்ஜ் இதுவாகும்ண்ணா. அண்ணா நானே வச்சு தான் போன்னு இருந்தேன் பிக்சல். அதுக்கு நீ இதுவுல போற.